வைக்கப்பட்ட கூண்டில் சிறுத்தை ஒன்று சிக்கியிருக்கிறது. மக்களை தொடர்ந்து அச்சுறுத்திய வந்த சிறுத்தை ஒன்று தற்போது சிக்கியிருக்கிறது. நெல்லை மாவட்டம் வி கே புரம் குடியிருப்பு பகுதியில் வைக்கப்பட்ட கூண்டில் மக்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வந்த சிறுத்தை தற்போது சிக்கியிருக்கிறது. நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் ஏற்கனவே மூன்று சிறுத்தைகள் பிடிக்கப்பட்டு அவை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மீண்டும் ஒரு சிறுத்தை சிக்கியிருக்கிறது. கடந்த ஆறு நாட்களில் மக்களை அச்சுறுத்தி வந்த நிலையில் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் கூண்டு வைத்திருந்தனர். அந்த கூண்டில் தற்போது சிறுத்தையானது சிக்கியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துப்பாண்டி, ஏற்கனவே மூன்று சிறுத்தைகள் பிடிக்கப்பட்டு பாதுகாப்பாக வனப்பகுதியில் விடப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மேலும் ஒரு சிறுத்தை சிக்கியிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் உள்ள அரவன் குடியிருப்பு வேண்டாபுரம் பகுதியில் வந்து கடந்த சில வாரங்களாக சிறுத்தைகள் அச்சுறுத்தல் காரணமாக வனத்துறையினர் வந்து இரண்டு பகுதியில் வந்து கடந்த சில வாரங்களாக கூண்டு வைத்து சிறுத்தைகளை பிடிப்ப பிடித்து வனப்பகுதியில் விட்டு வந்த நிலையில் இன்று இரவு வந்து மீண்டும் ஒரு சிறுத்தையானது பிடிபட்டதாக வனத்துறை தரப்பிலிருந்து ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி அன்று வேண்டாபுரத்தில் ஒரு சிறுத்தையானது பெண் சிறுத்தை பிடிபட்டது. அதே போல் இருபத்தி ஓராம் தேதி அரவன் குடியிருப்பு பகுதியில் ஒரு ஆண் சிறுத்தை ஒன்று பிடி பிடிபட்டது. அதே போல் வேண்டாபுரத்தில் ஒரு பெண் சிறுத்தையானது பிடிபட்டது. தொடர்ந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து சிறுத்தைகளுடைய எண்ணிக்கை வந்து தற்போது அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்து வருகிறார்கள். வனத்துறையினர் வந்து தொடர்ந்து நான்கு கூண்டுகள் வைக்கப்பட்டு தொடர்ந்து கடந்த சில நாட்களில் மட்டுமே சிறுத்தைகள் வந்து பிடிபட்டு வருகிறது. தொடர்ந்து இதனால் இந்த சிறுத்தைகள் பிடிபட்டு வனப்பகுதிக்குள் வந்து தற்போது விடும் நடவடிக்கையானது வனத்துறையினர் வந்து எடுத்து வருகிறார்கள். இன்று இரவு அல்ல நாளை காலை அந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு செல்வதாக வனத்துறையினர் வந்து திட்டமிட்டுள்ளதாக வனத்துறை தரப்பில் வந்து தகவல் வெளியாகியுள்ளது. இன்றைக்கு பிடிபட்ட சிறுத்தையை பார்ப்பதற்கு அந்த அளவுகுறிப்பு பகுதியில் மக்கள் ஏராளமாக அங்கு குவிந்து அந்த சிறுத்தையை பார்ப்பதற்கு குவிந்து குவிந்து வருகிறார்கள். இது மட்டுமே தொடர்ந்து இந்த பகுதியில் சிறுத்தைகள் விளைவதால் மேலும் பொதுமக்களும் கொஞ்சம் அச்சமாக இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் வனத்துறை தரப்பில் இரவு பகலாக பாராமல் தற்போது தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். தற்போது இந்த கூண்டு வைத்து இன்று மாலைதான் அந்த கூண்டு வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் சிறுத்தை இரவு நேரத்துக்குள் விழுந்தது விழுந்தது என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த வனத்துறையினர் வந்து இரண்டு பகுதியில் வந்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியானது ஈடுபட்டு வருகிறார்கள். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.